நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் கடை பொருட்கள் இலவசமாக வழங்கி வருகின்றன. குடும்ப அட்டைதாரர்கள் பொது விநியோகத்தின் திட்டத்தின் அரிசி உள்ளிட்ட இன்றியமையா பொருட்களை நியாய விலை கடைகளின் மூலம் பெற்று பயன்பெற்று வருகின்ற வகையில் புதிய குடும்ப அட்டை தொடர்ந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழகத்தில் 7/5/2001 முதல் 30/6/2023 வரை 15 லட்சம் புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டு உள்ளன. ஏற்கனவே இணைய வழி மூலம் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதி உடைய 45,509 குடும்ப புதிய அட்டைகள் தற்பொழுது வழங்கப்பட்டு வருகின்றன. இவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கொடுத்த அலைபேசி எண் குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. இவர்கள் புதிய குடும்ப அட்டைகளை வட்ட வழங்கல் அலுவலகத்தில் தங்கள் குடும்ப உறுப்பினர் யாராவது ஒருவர் சென்று பெற்றுக்கொள்ளலாம். இந்த குடும்ப அட்டைகள் அட்டைதாரர்களிடம் சேருவதற்கு முன்னரே அட்டைதாரர்கள் அவர்களுக்கான இன்றியமையா பண்டங்களை நியாய விலை கடைகளில் பெறும் வகையில் குடும்ப அட்டை செயலாக்க செய்யப்பட்டு அந்த விவரம் குடும்ப அட்டை எண்ணுடன் அட்டைதாரர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்பட்டுள்ளது. குடும்ப அட்டை எண்ணை கடை பயனாளர்களின் தெரிவித்து விரல் ரேகை சரிபார்க்கப்பட்டு நியாய விலைக் கடையில் அவர்களுக்கான இன்றியமையா பண்டங்களை அட்டைதாரர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா, புதிதாக ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்கள் அனைவருக்குமே ரேஷன் அட்டை வந்து.